Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு மனிதனுடைய வாழ்வில், குறிப்பாக அக வாழ்வில் ஒரு மனைவி அமைதி காத்தால்தான் புற வாழ்வில் அந்த ஆண்மகன் வாகை சுட முடியும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. ஒரு ஆண்மகனுக்கு கடவுளால் கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய தண்டனை எது என்றால், அவன் உயிரோடு இருக்கும்போதே அவனுடைய மனைவியை எடுத்துக்கொள்வதுதான். தனது இறந்த மனைவி மும்தாஜுக்காக மன்னர் ஷாஜஹான் உலக அதிசயமான தாஜ்மஹாலை கட்டுவித்த செய்தி வரலாற்றினால் நாம் அறிந்து கொள்கிறோம். ஒரு சாதாரண மனிதன் தன் மனைவி இறந்துவிட்ட போது ஒரு கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்திய செயல் தற்போது அரங்கேறியிருக்கிறது. இந்த செயலை கேட்டால் உண்மையிலேயே நீங்கள் அசந்து போவதோடு மட்டுமல்லாமல் அதிசயித்து போவீர்கள். அந்த கனிந்த காதலின் ஆழத்தினை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறது மௌனத்தின் சப்தங்கள். ஜெயங்கொண்டத்தை அடுத்த தேவாமங்கலம் என்ற ஊரில் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி இரண்டு வயதான கோபாலகிருஷ்ணன். இவர் திருப்பூரில் பனியன் கம்பெனி ஒன்றை நடத்தி வருகிறார். இவருடைய மனைவி கற்பகவல்லி முப்பத்தி ஆறு வயதானவர்கள். இவர்கள் இருவருக்கும் திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன. பத்து வருடங்கள் குழந்தை பேறு இல்லாமல் வருந்தி வந்த இவர்களுக்கு தற்போது ஐந்து வயதுடைய கோமகன் என்ற மகன் இருந்து வருகிறான். தற்போது திடீரென கற்பகவல்லிக்கு சிறுநீரகம் செயல் இழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறிய செய்தி அக்குடும்பத்தை நிலைகுலையச் செய்தது. இடியாக வந்த அந்த செய்தி மிக பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. பல லட்சங்கள் செலவு செய்து கோபாலகிருஷ்ணன் தன் மனைவிக்கு மருத்துவம் பார்த்து வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் நாள் கற்பகவள்ளி உயிரிழந்து விட்டார். தன் மனைவியை இழந்த துக்கத்தின் மீளாது வருத்தப்பட்டு கொண்டே இருந்த கோபாலகிருஷ்ணன் தனது வீட்டின் அருகில் உள்ள சொந்த நிலத்திலேயே மனைவியை நல்லடக்கம் செய்துவிட்டார். இவருடைய மனைவி கற்பகவல்லி தன்னுடைய இறுதி நிமிடங்களில் அவரிடம், நான் இப்படியே இறந்து விடுகிறேன், எனக்காக நீங்கள் செலவு செய்வதை பார்த்தால் எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது, ஆனால் நான் இறந்த பின் என்னை நீங்கள் மறந்து விடுவீர்களா என்ற கேள்வியை கேட்டதாக அவர் கூறுகிறார். அப்பொழுது அவர் தன் மனைவியிடம், நீ என் குலசாமி, உன்னை நாங்கள் மறக்க மாட்டோம். என்னால் உன்னை காப்பாற்ற முடியாவிட்டால் உனக்காக நான் ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வேன், ஊரையே உன்னை சாமியாக கும்பிட வைப்பேன் என்று உறுதி கூறியதாக நாம் அறிகிறோம். இதனைத் தொடர்ந்து அவர் இறந்து ஓராண்டு முடிவடைந்த நிலையில் தான் கூறிய வார்த்தையை நிறைவேற்றும் வகையில் கோபாலகிருஷ்ணன் தன்னுடைய மனைவி கற்பகவல்லியை அடக்கம் செய்யப்பட்ட மூன்று சென்ட் இடத்தில் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் கோவில் ஒன்றை தற்போது கட்டியுள்ளார். அதில் மூன்றடி உயரத்தில் கற்பகவல்லியை அம்மனாக பாவித்து உருவச்சிலைக்கு பூஜைகளை நடத்தி வருகிறார். உறவினர்கள் பலர் கலந்து கொண்டு இதனை வழிபாடு செய்தனர். கணவனின் இந்த செயல் அப்பகுதி மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ்நாட்டில் நடிகைகளுக்காகத்தான் கோவில்களை கட்டி நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் தான் கட்டிய மனைவியை கொடுமைப்படுத்தியதும் குடிப்பழக்கத்தால் பெற்ற பிள்ளைகளை கூட உணவு அளிக்காது இருக்கக்கூடிய இந்த காலத்தில் தன்னுடைய இறந்துவிட்ட மனைவிக்காக கோவில் கட்டி சிலை அமைத்து தினமும் வழங்கி வரக்கூடிய கோபாலகிருஷ்ணன் அவரின் செயல் ஆச்சரியத்தையும் நெகிழ்ச்சியையும் அனைவருடைய மனதிலும் ஏற்படுத்தியிருக்கிறது. இறந்தவர்களை வணங்கி அவர்களுக்கு மரியாதை செய்வதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. அந்த பண்பாடு மாறாது இவர் தன் மனைவியை தினமும் வணங்கி வருகிறார். மனைவி இறந்த சில நாட்களிலேயே தன் வேறு இணையை தேடும் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் வாழும் காலத்தில் தன் மீது மனைவி காட்டிய அன்பை, ஆசையை, பாசத்தை, அரவணைப்பை சிறிதும் மறக்க முடியாமல் தான் இறந்த மனைவிக்காக சிலை அமைத்து கோவில் கட்டி அனுதினமும் வணங்கி வரக்கூடிய நிகழ்கால ஷாஜகானாக இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் அவர்களை நாம் வாழ்த்த தோன்றுகிறது, வணங்க தோன்றுகிறது, போற்ற தோன்றுகிறது. அவரைப் போல அனைத்து ஆடவர்களும் நம்மிடையே இருந்துவிட்டால் பெண்களுக்கு எந்த கவலையும் நிச்சயமாக இருக்காது என்ற உறுதியை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.